என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும், வசந்தராவை.
ஆ அப்படி
எஜமா எஜமா எப்போ வந்தா?
நான் அழைத்த
ஓடி
இப்பதான் வரேன்.
ரெண்டு மாசம் ஓடியாந்தா. அம்மா வந்துக்கிறாங்க பாரு, அம்மா வந்துக்கிறாங்க.
எங்க
அம்மா எஜமா வந்துட்டாருமா, வாமா.
வசந்தரா?
ஓடியா ஓடியா. டேய் டேய் வந்துட்டாரு எஜமா. டேய் கீறாருமா.
என்ன
சரி சரி. ஆ ஆ வந்துட்டேன். நாலு மாசம் போட்டு வந்துக்கிறேன். இனிமே அவ்வளோதான், எங்கெல்லாம் கேட்க மாட்டேன் ஒரு வாரத்துக்கு.
என்ன? ஏய்
ஜாலியா இருக்கு. வரேன், பேச டைம் இல்லை, வரேன் நான்.
சரி புறப்படு.
சரி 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 சரி.
வசந்தரா செல்லம் பட்டு,
நல்லவங்களுக்குலாம் திடுக்கு திடுக்குன்னு சாவறாங்க, நம்ம சாவ மாட்டேங்கிறோம்.
நான் இறக்க வேண்டுமா? நான் இறந்து விட்டால் பூவும் பொட்டும் நிலைக்குமா?
ஏன் என்ன நீ சேர்த்துட்டு நான் பூ வைக்காம இருப்பேன், பொட்டு வைக்காம இருப்பேனா என்ன? அதெல்லாம் வேற எவனா சொல்லு. ஆ கொஞ்சம் எத்தனைமா பூ வைக்காத இருக்கணுமா?
வசந்தரா, என் மீது கோபம்.
சின்ன வயசுல இருந்து வச்சுக்கிறேன் நான் பூ.
வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்குள் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்குள் என் மேல் என்னடி கோபம்
முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையின் மகளே என்னை மறந்துவிடு. இந்த அத்தான் முகத்தை ஒரு முறை பார்த்து
பார்த்துட்டு ஓடி
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
ஏன் என் மேல் கோபமா?
என்ன தானே
வந்து விட்டேனே
என்னத்துக்கு வந்த?
உன்னை பார்ப்பதற்காக.
என்ன பாக்கத்துக்கு வந்தேன்? ஐயே, போனா போன இடம், வந்தா வந்த இடம்.
என்ன என்ன செய்வது?
போய் நாலு மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி எப்படி இருக்கிற ஐயா தான் அவன் என்ன நான் சொல்றேன் தெரியுமா? என்ன வெளியே போக முடியல, ஆம்பளை சுத்தி கிடக்குறேன்னு சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க? ஏன்?
என்ன நான் அப்படியே சுத்தி கிடக்குற போனேன்.
ஐயோ, நீ யாரு? தங்க சிலை குடியிருந்த கோவில், உன்னை சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியுமா?
வசந்தரா,
நான் என்னன்றேன், ஒரு பொம்பளையா பிறந்தவங்களுக்கு ஒரு நகை மேல ஒரு பொருள் மேல ஆசை இருக்குன்னா அதை விட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான் தெரியுமா?
உண்மைதான். ஆமா,
விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போடுற.
இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நாலு மாசமா அப்படி மாறியத்தலோட கிடக்குறேன் தெரியுமா?
ஐயோ, நான் தான் வந்து விட்டேனே.
ஏன்னா உண்மைதான். நான் நல்லா தும்புல தும்புறீங்களா?
இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன்.
நிஜமா?
சத்தியமா சத்தியமா
ப்ராமிஸா? உங்க அம்மா மலவை
என் தாய் மீது ஆணையாக சொல்கிறேன், போக மாட்டேன். வசந்தரா, இமயமலை இடிந்தாலும் பூமிமலை குவிந்தாலும் செஞ்சி மலை தெரிந்தாலும் வந்தவாசி மலை வரைந்தாலும் ஆசை என்னும் தோட்டத்தை விதைத்து ஆசை போல் கொடியேறி பூமனை அரும்பு வைத்து அன்போடு கண்டேன்.
உண்மையாவா?
வசந்தரா, அன்பு இதயமே எந்த உதயமே, அன்பு இதயமே எந்த உதயமே, மயங்க வைத்தாய் தவிக்க விட்டாய் காதல் என்னும் நதியிலே மயங்கினேனே உன்னழகில்
என்னடா என்னங்க?
அன்பு இதயமே
அழகு நடும் போல இங்கு அசைந்து வரும் நடையிலே, அழகு நடும் போல இங்கு அசைந்து வரும் நடையிலே, முன்னழகும் பின்னழகும் என் மனதை வாட்டுதே. நீ சிரித்தாய் என் மனமே உருகுதே, இந்த தேவதையை வாழ வைத்த
அன்பு இதயமே
கனவில் வந்து கவிதை சொல்லும் கண்மணியே வருகவே,
வருகவே.
கனவில் வந்து கவிதை சொல்லும் கண்மணியே வருகவே, என் இதய வாசல் திறந்து வைக்க என் உயிரே வருகவே. காலமெல்லாம் உன் அழகை துதி பாடுவேன், காலமெல்லாம் உன் அழகை துதி பாடுவேன், என் காதலில்
இதயமே
வசந்தரா, இன்று முதல் நீ நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
என்னங்க? ம் என் இதயம் கவர்ந்த இளம் குமரா, இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
ஆஹா, ஓஹோ,
இதயம் உங்களை வர்ணிக்க தூண்டுகிறது. உங்களை எதிர்பார்த்த நாட்களை விட நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்த நாட்கள் அதிகம்.
ஆ, உண்மைதான், வந்துவிட்டேன்.
ஆமா மாமா, அத்தான், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சந்திரா, ஓஹோ,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
சபாஷ். கட்டி காவல்கள்
கட்டுக்காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும்,
கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், என்னென்ன
பள்ளி வல்ல லீலைகள்
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள்,
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மயல் பாதி
ஓஹோ,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலா பாடலா.
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தெரு போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை பார்க்கும் பார்வைகள்,
பட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள்,
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் காதல் வெள்ளங்கள்.
ஆ அழகரே,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலா பாடலா.
என்னங்க
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆமா ஆமா, மறந்தே விட்டேன்.
என்னங்க என்ன
வசந்தரா, நம்முடைய மகள் பத்மாவதி எங்கே?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்கே?
யார?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்கே?
என் தாய் எங்க? ஏன் இது போறாங்க? என்ன பண்ண குமரிகராஜா?
ஐயோ,
அட காவலா,
ஆ நான் செத்துட்டேன்டா.
என் தாயே, என் அம்மா எங்கே காணவில்லையே, எங்கே எங்கே காணார்கள் தெரியலையா? வா
சீதா
என் அம்மா
அம்மாட பாருடா,
பாதி நானே.
நான் எந்த குறைய சொல்ல வேண்டும்?
என்னடா இது கொஞ்சம் மன்னிச்சியா?
நீ வாயில வந்த மாதிரியே சொல்லுமா.
அடே காவலு,
எப்படியா
ஏய் ஏய் ஏய், வெக்கமா இல்ல உனக்கு?
எங்களுக்கு கோடு நம்ம
உனக்கு வெக்கமா இல்ல, உனக்கு மானமா இல்ல, உனக்கு ஈனமா இல்ல, உனக்கு ரோசம் இல்ல, உனக்கு எதுவுமே இல்லைன்னா தூக்கு மாட்டு சாவுடா.
ஏன் அவன் ஏன் எதுக்கோ தேவடியான்றான்? நான் இறக்க வேண்டுமா?
மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, தூக்கு மாடியும் சாவு.
நீ இறக்க வேண்டிய சாவணும்.
நான் சாவணுமா?
இறக்க நான் இறக்க.
ஆமா, மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, தூக்கு மாடியும் சாவு.
என்னடா இவா, நான் என்ன கேட்டேன்?
யாரு யாரு உன் மண்டா கேள்வி போய்க்கால
இதுக்கு நான் எந்த குறைய சொல்ல வேண்டும்?
வாயில வந்த குறைய சொல்லுமா.
டேய் குட்டி,
குட்டி குட்டின்னு நீ பால் குடிச்சிக்கிற டீ குடிச்சா பித்தாது சொன்னங்க.
ஐயோ,
நீ பேப்படாத.
இந்த நாலு மாசமா
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா வேற ஒண்ணு.
டேய், நான் இல்லாத நேரத்திலே
என்ன பாதுகாத்து வச்சிருக்க பாதுகாவலா. நீ போன நேரமாடோ என்ன கேட்காத கேள்வி.
அந்த அணையை வச்சிட்டாரா? உன்னை செவடியான்னு கேட்டாரா?
அப்படி கேட்டா கொண்டா நான் அமைதியா இருப்பேனே.
வா வா.
அந்த வார்த்தை பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும், ஆனா அந்த வார்த்தை ஒரு தெய்வத்துக்கு சமண்டா.
அவ்வா அவ்வா அவ்வா
டேய் குட்டி,
அவ்வா அவ்வா அவ்வா.
நான் என்ன கேட்டேன்?
எனக்கு யாரு இருக்காங்கடா?
நான் இல்லையா?
நான் இருக்கும்போது நீ ஏன்டா சந்தில சிந்து பாயிர?
சரி விடு, விடுங்க.
எல்லாம் உன்னால வருது.
குட்டி உக்காரு.
குட்டி உக்காரா
வா
ஏய், யாருக்கும் இது வரைக்கும் சோத்து கை அடிச்சது இல்லை. உக்காரு, சோத்து கை அடிப்போம்.
வா. ஒரு வீட்டுக்காரர் இப்படி மிரட்டுறியாம்மா?
ரெண்டாம் கேட்டான் என்ன பண்ணு?
ஆனால் தான் அந்த ஆள் ஓடி போடுறான் நம்மளுக்கு அப்பப்போ.
ரொம்ப அதான்
எப்பா வெளியில எப்படி அடிக்கிறாங்க, உள்ளே எவ்வளோ கும்பிடுவாங்க தெரியல.
சிவாய முறை நானே வழி தச்சுலக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சியாண்ணா? அதெல்லாம் குடிக்காத, தண்ணி கலந்து குடிக்கும், அதான் வெயிட் நல்லா இருக்கும்.
டே குட்டி,
வா வா.
நான் பெண்ணா பிறந்த கொல்லடி ஐயம்மோ,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா?
இப்படி மண்ணா பிறந்திருந்தா.
ஒரே யார் விட்டு எதுவுமே சட்டி பானை செய்வாங்க, எல்லாம் வாய்மை கறி குழம்பு வச்சு துண்ணு இருப்பாங்க.